ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன், நீங்கள் நிறைய அம்மன் வழிபாடு பண்ணியிருப்பீங்க. பர்டிகுலராக நான் சொல்கிற அம்மன் வழிபாடு பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். சித்ராதேவி அன்னைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த சித்ராதேவி அன்னையை பற்றி கேள்விப்படாதவங்களுக்கு நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் ரொம்பவுமே புதுசாக இருக்கும். அதாவது வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன், எதிரிகள்னால ஓட ஓட விரட்டி அடிக்கப்படுறேன் நான். ஒரு சந்தோஷத்தை கூட என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லைங்க. எல்லாத்துலேயும் ஃபெயிலியர், எது தொட்டாலும் ஃபெயிலியர். இப்படி தான் என் வாழ்க்கையே போயிட்டுருக்கு. இனியும் எனக்கு நல்லது நடக்கும்னு நம்பிக்கையே இல்லை. இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த சித்ராதேவி அன்னையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மிக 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 பவர்ஃபுல்லானவங்க. இன்றைக்கி அவங்களோட இன்ஃபர்மேஷன் தான் அவசியம், இன்றைக்கே தெரிஞ்சுக்கோங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் இவங்களை வழிபடுறதுங்கிறது பயங்கர சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான இன்ஃபர்மேஷன். நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தொடர்ந்து 5 இயர்ஸாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணுங்கிறது. சப்போஸ் நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இது என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணும். அப்படி அனுப்பி விட்டிங்கனாலே இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு கொடுக்கணும். பஞ்சமி எப்போ வருதுன்னா உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதம் டிசம்பர் மாதம் வர தேய்பிறை பஞ்சமி 9ஆம் தேதி வருது. 8ஆம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் இருக்குது. 8ஆம் தேதியோட லாஸ்ட், சரிங்களா? ஸோ பெயர்கள் கொடுக்குறவங்க நான் சொன்ன ப்ரொசீஜர் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு சித்ராதேவி இந்த அன்னையை எப்பெல்லாம் வழிபடலாம், என்ன ப்ரொசீஜரில் பண்ணலாங்கிறது நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, நான் வேலைக்காக நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்துருந்தேன். எனக்கு ஜாப் ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். நான் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் இதை பற்றி சொன்னேன். அவங்களும் பேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. Thanks அக்கா. நன்றி. ஜெய் வாராகி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டருக்கு வேலை வேணும்னு கேட்டு அவங்களுக்கு நடந்துருச்சு. இப்போ அவங்க மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. இந்த 5 இயர்ஸில் இந்த நவமூலிகை யாகத்தில் இவ்வளோ ஃபேமிலிஸ் வந்துட்டு இருக்காங்க, தொடர்ந்து பஞ்சமிக்கு வந்துட்டு பெயர்கள் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணமே வராகியனோட அந்த பவர் தான். வராகமூர்த்தி சித்தரையா அவரோட பவர் தான். ஒரே பஞ்சமியில் ரிசல்ட்டு தெரியுது. அவங்க நடக்குது, மறுபடியும் இன்னொரு விஷயத்துக்கு பண்ணுறாங்க. சில பேர் தொடர்ந்து பண்ணுறாங்க, சில பேர் அவங்களுக்கு நல்லா இருக்கா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க ரிலேட்டிவ்ஸ் ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. வராகமூர்த்தி சித்திரையாக நன்றிகளை சொல்லுங்கள், வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைங்களா, சித்ராதேவி அன்னை. நீங்கள் நிறைய அன்னை வழிபாடு பண்ணியிருப்பீங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த அன்னையை பற்றி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இவங்களை யாரெல்லாம் கும்பலாம், எதுக்கு கும்பலாம் அப்படிங்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டு விஷயத்துக்குள்ளே போயிடுறேன்.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் ஒரு லைக் கொடுங்க. சித்ராதேவி அன்னையை வழிபடுறதுக்கு கரெக்டான ஒரு மாதம் கார்த்திகை மாதம். ஏன்னா அந்த சித்ராதேவி அன்னை வந்துட்டு சிவாம்சம் பொருந்தியவங்க. இவங்க அவதரிச்சது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறனால பர்டிகுலராக கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் ஆச்சு, ஒரே ஒரு நாள் ஆச்சு இவங்களை நினச்சி நம்ம வந்துட்டு தீபம் வச்சு வழிபாடு பண்ணோம்னா உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் விஷயம் நீங்கள் இழந்தீங்களோ அத்தனைக்கும் ஒரு விடை தெரியுமா. மெயினாக வந்துட்டு எதிரிகள்னால ரொம்ப பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க, தொழில் வந்து நல்லா இருந்து கீழே விழுந்தவங்க, இன்னொன்று கணவனால் கைவிடப்பட்டவங்க, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கவங்க. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் இந்த கொஸ்டினை கேட்டிருக்கீங்க, முக வசீகரத்துக்கு ஏதாவது விஷயம் இருக்கா, முக வசீகரம் கிடைக்கிறதுக்கு, நம்மளை பார்த்தாலே ஒரு மங்களகரமாக இருக்காங்க, நல்லா அழகாக இருக்காங்க, பொலிவாக இருக்காங்க அப்படின்னு நம்மளை சொல்லணும், ஒரு மங்களகரமான தேஜஸ் நம்ம உடம்புலையும் முகத்துலையும் உண்டாகணும் அப்போல்லாம் நினச்சா கூட இந்த சித்ராதேவி அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்களா இந்த அன்னை. அதனால் இந்த மாதிரி பல வகையான பிரச்சனைகளுக்கு பர்டிகுலராக எதிரியை ஓட ஓட விரட்டுவாங்களாம். இவங்களை கும்பிட்றவங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த அன்னையை கும்புறனால வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா ராஜயோகம். அதாவது திடீர் ராஜயோகம் ஏற்படும்னு சொல்லுவாங்கல்ல, நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு. அந்த அதிர்ஷ்டத்தை நம்புறவங்க, அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, லக்கி எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இவங்களை கும்பிடுங்க. இவங்களுக்கு உண்டான மூல மந்திரம் இது. இந்த மந்திரத்தை ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அம் கம் சித்ராயே நம. இதுதாங்க அவங்க மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க இவங்களுக்குரிய நாளில் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ராஜயோகம் நிச்சயம். திடீர் ராஜயோகம் கிடைக்கும். எங்கேருந்து தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு தெரியாது. ராஜயோகங்கிறது அள்ளி அள்ளி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு லக்கியான ஒரு தேவதை, ஒரு லக்கியான ஒரு அன்னைன்னு இவங்களை சொல்லலாம். அத்தனை ஒரு மகிமை பொருந்தியவங்க. இந்த அன்னையை பர்டிகுலராக வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த கார்த்திகை மாதம் இவங்க அவதரிச்சனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நாளைக்கு வந்து பரணி, நாளான்னைக்கு அண்ணாமலை தீபம், அதுக்கடுத்து இந்த 3 நாள் தீபம் கண்டிப்பாக வைப்பீங்க. மறக்காமல் இவங்களுக்கும் ஒரு தீபம் வச்சுருங்க. சித்ராதேவி அன்னையை நினச்சி ஒரு தீபம் கண்டிப்பாக உங்கள் பூஜையில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அப்படி நீங்கள் சித்ராதேவி அன்னையை நினச்சி தீபம் வைக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த மூல மந்திரம், அவங்களுக்குரிய அந்த மூல மந்திரத்தை ஒரு 108 முறை கண்டிப்பாக சொல்லுங்கள். 108 முறை நீங்கள் சொல்லி வழிபட்டாலே எந்த விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் அந்த அன்னையை நினச்சி கூப்பிட்றீங்களோ உடனே ஓடி வருவாங்க. மின்னல் வேகத்தில் ஓடி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அத்தனை ஒரு சக்தி இருக்குது அவங்களுக்கு. அதனால் எந்த விஷயத்தை கேட்டு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்துக்கு ஒரு ரிசல்ட் வந்து காமிச்சிருவாங்க. மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. சில பேரை நம்ம பார்க்கறனாலையும் சில பேரை நம்ம கும்புறனாலையும் அதில் முக்கியமான பங்கு இந்த சித்ராதேவி அன்னைக்கும் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இவங்களை பற்றி தெரிஞ்சிருக்காது. அதனால தான் இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்குறேன். இன்னொன்று, அழகு வேணும், முகப்பொலிவு வேணும், மங்களகரமாக இருக்கணும், அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்கும்னு நினச்சாலும் கண்டிப்பாக இவங்களை வழிபாடு பண்ணுங்கள். இதை விரும்பாத ஆட்கள் இருக்க மாட்டீங்க. இந்த அன்னையை கும்புறக்கான கரெக்டான ஒரு நேரம் அப்படின்னா ஒன்றா காலை நேரம் கும்பிடுங்க, இல்லைன்னா ராத்திரி வரைக்கும் கூட இவங்களை கும்பிடலாம், பிரச்சனையே கிடையாது. ஈவினிங் டைம் கூட நீங்கள் கும்பிடலாம். பர்டிகுலராக கார்த்திகை மாதம் கும்பிடுங்க, தீபத்தன்னைக்கு கும்பிடுங்க. விட்டவங்க பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை, இந்த 3 திதிகளை வந்து மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 3 திதி சித்ராதேவி அன்னைக்கு பயங்கர பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திதிகளெல்லாம் எப்போ வருதுங்கிறத மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த திதியில் ஒன்றா பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ அல்லது ஈவினிங் டைமோ அன்றைய நாள் அந்த திதி முடியறக்குள்ளே நீங்கள் இந்த அன்னையை வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களை அசைக்க கூட முடியாது. நிறைய பேர்த்த நம்ம லைஃப்பில் பார்த்துருப்போம், போன இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி, உங்கள் தொட்டதெல்லாம் துலங்குது, அப்படி ஒரு நபராக வந்து நம்மளே மாறிடுவோம். அந்த மாதிரியான ஒரு லக்கை ஏற்படுத்தி கொடுப்பாங்க இந்த சித்ராதேவி அன்னை. அதனால் இந்த திதிகளை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன் இன்றைக்கி இந்த பதிவு கொடுத்துருக்கேன்னா, கார்த்திகை மாதம் இந்த அன்னை அவதரிச்சனால இந்த கார்த்திகை தீபத்தில் இவங்க வழிபாடு நீங்கள் பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும். கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு ஃபீல் பண்ணிவிட்டு ரொம்ப சங்கடத்தில் இருக்கீங்க இல்லையா, உங்கள் கஷ்டமெல்லாம் எங்கே போகணும்னு தெரியாது. ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும் மெசேஜ்லேயே ஆகட்டும் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அக்கா ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் பண்ணுறேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் வாழ்க்கையில், ஒன்றுமே இல்லை, இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய கண்ணீரோட மெசேஜஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள்லாம் இந்த சித்ராதேவி அன்னையை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா சில நேரம் சில வழிகள் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வலி காமிக்கும். சரிங்களா? நம்ம கஷ்டத்தில் இருக்கும் போது நம்ம நினைப்போம் நம்ம இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும்னு. ஆனால் சில நேரங்களில் வேறு வேறு தெய்வங்களை நமக்கு காமிச்சு கொடுக்கும். இந்த தெய்வத்தை கும்பிடு, அந்த தெய்வத்தை கும்பிடுன்னு. அப்போ நமக்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆகும், நம்ம எந்த சாமியை தான் கும்பிட்றது, ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு ஒரு சாமியை நம்ம கும்பிட்ற மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்படி கிடையாது. அது என்னன்னா, உங்களோட கஷ்ட காலத்தில் நீங்கள் யார்கிட்ட இருந்தால் உங்கள் பிரச்சனை சரியாகுமோ அந்த இடத்துல கொண்டு போய் நம்மளை பிரபஞ்சம் சேர்க்கும். அந்த விஷயந்தான் நடந்துட்டுருக்கு. இது எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. saibaba கும்பிட்டுருப்போம், வராகியனை கும்பிட்டுருப்போம், முருகரை கும்பிட்டுருப்போம், பிரத்யங்கிரா தேவி கும்பிட்டுருப்போம். அப்படியே லைனாக sivan ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று நம்ம லைனாக நம்ம ட்ராக் மாறிட்டே இருக்கும். காலத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு தெய்வம் நமக்கு துணைக்கு வரும். இது எல்லாமே நம்மளோட நேரத்தை பொறுத்து இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக சித்ராதேவி வழிபாடும் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா என்னாச்சு, ஏன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. கோல்டுங்க, கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்குல்ல, அதனால் வாய்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சில நேரம் அப்படியே கிளியராக இருக்க மாதிரி இருக்குது, சில நேரம் அப்படியே தொண்டை கட்டிக்குது. சரியாயிடும், தானாக சரியாயிடும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.